எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கண் திருஷ்டி, பொறாமை, ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறவும், ஆபத்து, கவலைகள், சோதனை அனைத்தும் நீங்கவும் காலை மாலை இந்த துவாவை ஓதி வந்தார்கள். மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும் இது. அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். அஊசு பி கலிமாத்தில்லாஹி தாமா மின் குல்லி ஷைத்தானியு வஹம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா. இந்த துவாவின் பொருள், அல்லாஹ்வுடைய பரிபூரணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தான் இடத்திலிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று அர்த்தம். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் அவர்களுடைய பேர குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்படும் போது ஓதி வந்தார்கள். பொறாமை, கண் திருஷ்டி ஏற்படும் போது நாம் இந்த துவாவையும் ஓதிக்கொண்டு சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி குழந்தைகள் மீது கண் திருஷ்டி நீங்க ஊதிவிட வேண்டும். எப்படிப்பட்ட கண் திருஷ்டி நோய் இருந்தாலும் இந்த துவாவை ஓதி வந்தால் நீங்கிவிடும். கண் திருஷ்டியால் நமக்கு அதிக பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே நாம் எப்பொழுதும் இந்த துவாவை ஓதிக்கொண்டிருந்தால் மிகவும் நல்லது. கண் திருஷ்டி என்பது மரணப்படுக்கைக்கும் கொண்டு செல்லும் என்று பெரியவர்களால் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் இந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். ஷைத்தான் இடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறவும் அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெறவும் இந்த துவாவை ஓதினால் மிகவும் சிறந்தது. இந்த துவாவை காலை மாலை ஓதி வரவும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. கண் திருஷ்டி, பொறாமை, கவலை, கடன் அனைத்தையும் நீக்குவாயாக. ஷைத்தான் இடத்திலிருந்து பாதுகாப்பாயாக. அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. எங்களுடைய அனைத்து தேவைகளையும் உடனடியாக நிறைவேற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.